எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் இங்கே அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வலைதள நண்பர்களுக்கும் ராமநாராயணன் அணி சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தொம்போது வந்து நடக்க இருக்கிறது பிப்ரவரி இருவ இருபத்தி ரெண்டு. ஸோ அது சார்பாக நான் முரளி என்ற ராமசாமி என்கிற முரளி ராமநாராயணன் தலைவர் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். மூணா மூன்றாவது முறையாக தலைவர் வேட்பாளராக போட்டியிடுறேன். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருந்த என் தந்தையார் ராமநாராயணன் அவர்கள் தலைவராக இருந்த இந்த இந்த சங்கத்தில் ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல திட்டங்கள் அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களுடன் ஐயா அவர்களுடன் இருந்து இந்த தயாரிப்பாளர்களுக்கு, இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பல நன்மைகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்று வந்து இப்போ இருக்கும் நம்ம நமது த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரைத்துறைக்கு பல நன்மைகளை வந்து கொடுத்துருக்காங்க. பயனூரில் வந்து ஒரு அடுக்குமாடி வீடு கட்டுறதுக்கு ஒரு பர்மிஷன் ஜிஓ வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் நிறைய சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் படத்தை எடுத்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் பெரிய உதவியாக அது இருந்தது. அது இல்லாமல் இன்று படப்பிடிப்பு வந்து வேறு மா வேறு மாநிலங்களுக்கு போய் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க பெரிய பெரிய படங்கள் எல்லாருக்கும். அதனால் தயாரிப்பாளர்களுக்கு ப செலவுகள் பட்ஜெட் அதிகமாயிட்டே வருது. அதை குறைக்கணும்னு நாங்கள் கேட்டதுக்கு இங்கே வந்து குந்தம்பாக்கத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்பில் ஐநூறு கோடி அளவில் ஒரு ஸ்டுடியோ வந்து தமிழ்நாடு அரசு வந்து பெரிய இது பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டி அதை வந்து இருந்த பழைய இதை வந்து புதுப்பித்து இன்று நிறையா ஃப்ளோர்கள் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ படப்பிடிப்புகள் எங்கே இங்கே இருக்க தயாரிப்பாளர்கள் செலவுகளை குறைக்கிறதுக்கு இங்கே வந்து செய்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆணையிட்டு அதுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்கும் எங்கே படப்பிடிப்பு நடந்தாலும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலமாக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து க ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் வந்து என் தந்தையார் பண்ணதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக ராமநாராயணன் அணி என்ற பேரில் வந்து நாங்கள் வந்து ஆஃபீஸ் பேரர் மொத்தம் ஏழு பேரும் செயற்குழு உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு பேரையும் வந்து இங்கே வேட்பாளராக வந்து அறிமுக கூட்டம் நடத்தி இருக்கிறோம்.
இதுலேருந்து பிரச்சாரங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ தயாரிப்பாளர்கள்ட்ட பேர் ஆதரவு கேட்டு பண்ண இருக்கிறோம். வெளி மா வெளி ஊரில் இருக்கிறவங்களுக்கு எல்லார்ட்டையுமே வந்து எங்களோட பிரச்சார பயணம் வந்து தொடங்கும். ஸோ அதுக்காக இந்த கூட்டம். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப தணிக்கை குழு அஹ், ரெண்டு படங்களுக்குமே வந்து இன்னும் சான்றிதழ் வழங்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதாவது ஜனநாயகன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, இன்னும் பராசக்தி வந்து சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. இது மாதிரி த- தயாரிப்பாளர்கள் அதுக்கான என்ன முடிவு எடுக்கிறாங்க, அது அதுக்கான ஏதாவது ஏற்பாடுகள் செய்யறாங்களா? இது இது குறித்து நீங்க அதிகாரிகள்கிட்டயோ அல்லது வந்து அரசுகிட்டயோ பேசுவீங்களா, இதுல வந்து ஒரு நடைமுறை கொடு படுத்தணும்னு?
தணிகை குழு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடிக்குள்ளே ஒரு சில ரெப்ரசன்டேஷன், ஏன்னா அவங்க வந்து நிறையா சிஸ்டம் மாற்றிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எங்களுடைய சிரமங்களை இப்போ வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி வந்து பேன் இண்டியா படங்கள் பேன் இண்டியா படங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஒரே நேரத்தில் அத்தனை மொழிகள்லையும் சென்சார் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வரும்போது அது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா இதனால் தயார் எங்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது வந்து தயாரிப்பாளர்கள் மட்டும் கிடையாது, இயக்குநர்கள் வந்து அந்த நேர சூழ்நிலையை கருதி அவங்க சீக்கிரம் முடிக்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் சென்சாரை பண்ணிவிட்டு எல்லாருடைய ப்ரெஷரையும் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்து புக்கிங் வந்து ஒரு வாரம் முன்னாடி ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்குது. சென்சார் சர்டிஃபிகேட் வந்தால் தான் புக்கிங் ஓப்பன் ஆகணும். இப்போ வந்து சிங்கப்பூருக்கு எங்கள் ஃபாரினில் ரிலீஸ் பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாளைக்கு மு ஒரு நாளைக்கு முன்னாடி சென்சார் பண்ண வேண்டியது இருக்குது சிங்கப்பூரில். ஃபா ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஸோ தயாரிப்பாளர்கள் வந்து ப வந்து நம்ம வந்து இயக்குநர்கள்ட்டேயும் வந்து அதை வந்து வேகப்படுத்தி கொஞ்சம் முன்னாடி கொடுங்க, இந்த டைம் ஃப்ரேம் வரும். அதை மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ நடந்துகிட்ருக்கு. ஏன்னா சென்சார் போர்டு எடுக்கிற சட்டத்திட்டங்கள் வந்து இன்னைக்கு சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் எல்லாத்தையும் பார்த்து தான் அவங்க அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது இல்லாத பட்சத்தில் அதை ஹோல்டு பண்ணுறாங்க. அது ஏதாவது பிரச்சனைக்குள்ள படங்களாக இருந்தால் ஹோல்டு பண்ணுறாங்க. அந்த அதை வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தயாரிப்பாளருக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, பெரிய பாதிப்பு இருக்குது. அது வந்து இயக்குநர்கள் மற்ற அவங்க வந்து தயாரிப்பாளர்களை எண்ணி எண்ணி வந்து அவங்க அதை வந்து சரி பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு படங்களில் வந்து ஒரு படம் கோர்ட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து மு முடிஞ்சதாக கேள்விப்பட்டோம். அது சீக்கிரம் வந்து வந்துடும் சார்.
சார், இதுல இந்த விஷயத்திலேயே கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க ஜனநாயகன் தரப்பு அப்படின்னா, சென்சார் போர்டு சொன்ன சேஞ்சஸை நாங்க வந்து பண்ணிட்டோம், யூஏ வாங்குறதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம், குறிப்பா இருபத்தி ஏழு கட்ஸ் சொன்னாங்க, அது எல்லாத்தையுமே நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடியும் நாங்க ஒன்பது நாள் அதுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருந்தோம், அது எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாம ஐந்தாம் தேதி இரவு தான் அதுக்கான அந்த மெயில் மெயில் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கால தாமதம் ஏன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்ல போனால் சார், அது வந்து அவங்களுக்குள்ள மெயில் கான்வர்சேஷனில் இருக்குது. நாங்கள் அதில் வந்து சொல்ல முடியும் இப்போ வந்து அது தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம்.
இல்ல, அவங்க கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இருபத்தி ஏழு கட்டு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாற்றம் நாங்க வந்து பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
இல்லை,
இருந்த போதும் இந்த மாதிரி இருக்கிறது எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும்? இதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் சார், தயாரிப்பாளருக்கு பெரிய சுமை தான் சார். ஆனால் அதில் என்ன இந்த இந்த படத்துடைய பிரச்சனைகளுக்கு என்னங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதோடைய டீட்டெயிலாக தெரியாது. ஏன்னா இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏன் கொடுக்கலங்கிறத அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு உண்மையாகவே அதை பற்றி தெரியல சார்.
இல்ல, நீங்க சங்கத்துல வந்து போட்டியிடுறீங்க, அந்த தலைவரா இருந்திருக்கீங்க இரண்டு முறை, அதனால அது வந்து கேக்குறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து ஒரு சங்கமா ஏன் இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்களா? அதுக்கான முயற்சிகள் நடந்ததா இல்ல எடுப்பீங்களான்னு?
சார் சங்கமாக ச நாங்கள் வந்து சென்சார் போர்டுக்கு ரெகுலராக செ சென்சார் போர்டு மட்டும் இல்லை sir, any regulations from the government வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி ஆகணும், ரெப்ரசன்ட் பண்ணுவோம். Not only sensor, இது இதுக்கும் டேக்ஸு டாக்ஸேஷன் இருக்குது, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் சங்கத்துடைய வேலை அந்த இதில். ஆனால் அது இன்டர்னலாக என்னென்ன ஒரு படத்துக்குள்ள பிரச்சனை வந்து இண்டஸ்ட்ரி பிரச்சனை கிடையாது. நாங்கள் இண்டஸ்ட்ரி பிரச்சனையாக சங்கம் வந்து எல்லாத்தையும் பேசுவோம். ஒரு படத்துக்குள்ள பிரச்சனை ஒரு இண்டிவிஜுவலோட பிரச்சனை, அதை நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் வந்து அதோட சுமை வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும்தான். அது வந்து நாங்கள் வந்து ஆணித்தரமாக ஒத்துக்கிறோம். ஏன்னா இதில் பாதிப்புகள் வந்து நான் எடுத்த ஃபுட்டேஜ் வரலை போகலைங்கிறது வந்து ஒரு கிரியேட்டிவ் பார்ட்லேருந்து போயிடுது சார். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்லேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. நாள் தள்ளுனாவே பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது.
அந்த இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்னு சொல்றது விஜய் சொல்றீங்களா?
ப்ரொடியூசர் தாங்க, ப்ரொடியூசரு நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி கேட்கணும்னா நம்ம வந்து அதை பேசணும்னா அது வேற மாதிரி போயிடும் சார்.
இல்ல, அவருடைய அரசியலும் இதுக்கான காரணமா இருக்குமா?
அது அது கிடையாது, அது வேற மாதிரி போயிடும்.